ஸ்ரீராமா ஸ்ரீராமா வா வா ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமா. கோசலை ராமா கோதண்ட ராமா சீதாராமா ராமா. கோசலை ராமா கோதண்ட ராமா சீதாராமா ராமா. ராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா வா ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமா. ஸ்ரீராம நவமி போகும் பாவம் இனி இங்கே வா வா ஸ்ரீராமா. ஸ்ரீராம நவமி போகும் பாவம் இனி இங்கே வா வா ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமா. தர்மம் தழைக்க வைக்கும் எங்கள் தர்மசீலனே, அதர்மங்களை அழிக்க வந்தவனே. தர்மம் தழைக்க வைக்கும் எங்கள் தர்மசீலனே, அதர்மங்களை அழிக்க வந்தவனே. இங்கே வா வா ஸ்ரீராமா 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 வா ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமா. தசரத மைந்தா ஏக பத்தினி விரதா, திருமுகத்தில் தெரியும் அமைதியே. தசரத மைந்தா ஏக பத்தினி விரதா, உன் திருமுகத்தில் தெரியும் அமைதியே. கண்டு எங்கள் மனம் அடையும் நிம்மதியே. இங்கே வா வா ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமா. அஷ்டமி நவமி கண்டு அஞ்சுகின்றோமே இஷ்டமுடன் நவமியிலே. அஷ்டமி நவமி கண்டு அஞ்சுகின்றோமே இஷ்டமுடன் நவமியிலே. பிறந்து எங்கள் குறை தீர்க்க வந்தாயே. இங்கே வா வா ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமா. தச அவதாரத்தில் ராம அவதாரம் கண்டு வியக்கின்றதே பூலோகமே. தச அவதாரத்தில் ராம அவதாரம் கண்டு வியக்கின்றதே பூலோகமே. இங்கே வா வா ஸ்ரீராமா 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 ஸ்ரீராமா. தசரத ராமா கோதண்ட ராமா சீதாராமா ராமா. தசரத ராமா கோதண்ட ராமா சீதாராமா ராமா. எங்கள் சீதாராமா ராமா, எங்கள் சீதாராமா ராமா, எங்கள் சீதாராமா ராமா, எங்கள் சீதாராமா ராமா.